யோசுவாவின் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் யோசுவா வயது சென்று முதிர்ந்தவனான போது கர்த்தரவனை நோக்கி நீ வயது சென்றவனும் முதிர்ந்தவனுமானாய் சுதந்திரத்து கொள்ள வேண்டிய தேசம் என்னும் மகா விஸ்தாரமாயிருக்கிறது மீதியா இருக்கிற தேசம் எவெனில் எகிப்துக்கு எதிரான சீகோர் ஆறு துவைக்கி கானானியரை சேர்ந்ததாக எண்ணப்படும் வடக்கே இருக்கிற எக்ரோனின் எல்லை மட்டுமல்ல பெலிஸ்தரின் எல்லா எல்லைகளும் கெசூரிம் முழுவதும் காசா அஸ்தோத் அஸ்கலோன் காத் எக்ரோன் என்கிற பட்டணங்களில் இருக்கிற பெலிஸ்தருடைய ஐந்து அதிபதிகளின் நாடும் ஆவியரின் நாடும் தெற்கே துவைக்கி ஆபெக் மற்றும் எமோரியர் எல்லை வரைக்கும் இருக்கிற கானானியரின் சகல தேசமும் சீதோனியருக்கு அடுத்த மெயாரா நாடும் கிப்ளியரின் நாடும் சூரியோ சூரியோதயபுரத்தில் எர்மோன் வலையடி மலையடிவாரத்தில் இருக்கிற பாகால் தாத் முதற்கொண்டு ஆமாத்துக்குள் பிரவேசிக்க பிரவேசிக்கு மட்டுமல்ல லீபனோன் முழுவதும் லீபனோன் துவக்கி போத்மாயும் மட்டும் மலைகளில் குடியிருக்கிற யாவருடைய நாடும் சீதோனருடைய எல்லா நாடும் தானே நான் அவர்களை இசிறவேலுத்திற்கு முன்பாக துரத்துவேன் நான் உனக்கு கட்டளைற்றபடியே நீ இசிறவேலுக்கு சுதந்திரமாக சீட்டுகளை மாத்திரம் போட்டு தேசத்தை பங்கிட வேண்டும் ஆதலால் இந்த தேசத்தை ஒன்பது கோத்திரங்களுக்கும் மனாசையின் பாதி கோத்திரத்துக்கும் சுதந்திரமாக பங்கிட என்றார் மனாசையின் பாதி கோத்திரத்தாரும் ரூபானியரும் காத்தியரும் தங்கள் சுதந்திரத்தை அடைந்து தீர்ந்தது அதை கர்த்தரின் தாசனாகிய மோசே யோர்தானுக்கு அப்புறத்தில் கிழக்கே அவர்களுக்கு கொடுத்தான் அர்னோன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரோவேரும் நதியின் மத்தியில் இருக்கிற பட்டணமும் துவக்கி திபோன் மட்டும் இருக்கிற மெதாபாவின் சமனான பூமி யாவையும் எஸ்போனிலிருந்து அம்மோன் புத்தரின் எல்லை மட்டும் ஆண்ட எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்குரிய சகல பட்டணங்களையும் கீழயாத்தையும் கெசூரியர் மாகாத்தியருடைய எல்லையில் உள்ள நாட்டையும் எர்மோன் மலை முழுவதையும் அஸ்தரோத்திலும் எத்ரோயிலும் ஆண்டு மோசே முறியடித்து துரத்தின ராட்சிதரில் இருந்த பாசானின் ராஜாவாகிய ஓக்கு சல்கா மட்டுமிருந்த பாசான் முழுவதையும் அவர்களுக்கு கொடுத்தேன் இஸ்ரேல் புத்தரோ கெசூரியரையும் மாகாத்தியரையும் துரத்தி விடவில்லை கெசூரியரும் மாகாத்தியரும் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவே குடியிருக்கிறார்கள் லேவியரின் கோத்திரத்துக்கு மாத்திரம் அவர் சுதந்திரம் கொடுக்கவில்லை இஸ்ரேவேலின் தேவனாகிய கத்தவர்களுக்கு சொன்னபடியே அவருடைய தகன பலிகளே அவர்களுடைய சுதந்திரம் மோசே ரூபன் புத்திரின் கோத்திரத்துக்கு அவருடைய வம்சங்களுக்கு தக்கதாக சுதந்திரம் கொடுத்தான் அர்னோன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரோவேரும் ஆற்றின் மத்தியில் இருக்கிற பட்டணம் தொடங்கி மெதேபா வரைக்கும் உள்ள சமபூமி முழுவதும் சமபூமியில் இருக்கிற எஸ்போனும் அதன் எல்லா பட்டணங்களுக்கும் ஆகிய தீபோன் பாமேத் மஹால் பெத்பாகே பெத்பாகால் மெமேயோன் மெயோ யாகாசா கெதமோத் மேபாகாத் யா தாயீம் சிப்மா பள்ளத்தாக்கின் மலையிலுள்ள சகார் பெத்பெ பெயோர் அஸ்தோத்பெஸ்கா பெத் எசிமோத் முதலான சமபூமியிலுள்ள எல்லா பட்டணங்களும் எஸ்போனில் ஆண்டிருந்த எனும் எமோரியருடைய ராஜாவின் ராஜ்யம் முழுவதும் அவர்கள் எல்லைக்கு உள்ளாயிற்று அந்த சீகோனையும் தேசத்திலே குடியிருந்து சீகோனின் அதிபதியாயிருந்த ஏவி விக்கோம் சூர் ஊர் ரேபா என்னும் மீதியானின் பிரபுக்களையும் மோசே வெட்டி போட்டான் இஸ்ரேல் புத்திர வெட்டின மற்றளோடும் கூட பேயோரின் குமாரனாகிய பாலாம் என்னும் குறி சொல்லுகிறவனையும் பட்டயத்தினால் வெட்டி போட்டார்கள் அப்படியே யோர்தானும் அதற்கடுத்ததும் ரூபன் புத்தரின் இலையாயிற்று இந்த பட்டணங்களும் அவை இவைகளின் கிராமங்களும் ரூபன் புத்தருக்கு அவர்கள் வம்சங்களின்படி வந்த சுதந்திரம் காத் புத்தரின் கோத்தரத்துக்கு மோசே அவர்கள் வம்சங்களுக்கு தக்கதாக கொடுத்தது என்னவெனில் யாசேரும் கீழயாத்தின் சகல பட்டணங்களும் ரபாவுக்கு எதிரே இருக்கிற ஆரோவேர் மட்டுமல்ல அம்மோன் புத்தரின் பாதி தேசமும் எஸ்போன் துவைக்கி ராமாத் மிஸ்பே மட்டும் பெத்துனீம் வரைக்கும் இருக்கிறதும் மகனாயீம் துவைக்கி தெபீரின் எல்லை மட்டும் இருக்கிறதும் எஸ்போனின் ராஜாவாகிய சீஹோனுடைய ராஜ்யத்தின் மற்ற பங்காகிய பள்ளத்தாக்கில் இருக்கிற பெத்தாராவும் பெத்னிம்ராவும் சுக்கோத்தும் சாப்போனும் யோர்தான் மட்டும் இருக்கிறதும் கிழக்கே யோர்தானின் கரையோரமாய் கிணறே கடலின் கடையாந்திரம் மட்டும் இருக்கிறதும் அவர்கள் எல்லைக்கு உள் உள்ளாயிற்று இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் காப்புத்தருக்கு அவைகள அவர்களுடைய வம்சங்களின்படி வந்த சுதந்திரம் மனாசே புத்தரின் பாதி கோத்திரத்துக்கும் மோசே அவர்கள் வம்சத்துக்கு தக்கதாக கொடுத்தான் மகனாயம் துவைக்கி பாசானின் ராஜாவாகிய ஓகின் முழு ராஜ்யமாயிருக்கிற பாசான் முழுவதும் பாசானிலுள்ள யாவீரின் சகல ஊர்களுமான அறுபது பட்டணங்கள் அவர்களுக்கு அவர்கள் எல்லைக்குள்ளாயிற்று பாதி கிளையத்தையும் பாசானிலே அசரோத் எத்ரே என்னும் ஒரு ராஜ்யத்தின் பட்டணங்களையும் மனாசேன்குமாரனாகிய மாகியரின் புத்திரர் பாதி பேருக்கு அவருடைய வம்சங்களின்படியே கொடுத்தான் மோசே கிழக்கே எரிகோவின் அருகே யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கிற மோவாபின் சமனான விழிகளில் சுதந்திரமாக கொடுத்தவைகள் இவைகளே லீவி கோத்திரத்துக்கு மோசே சுதந்திரம் கொடுக்கவில்லை இஸ்ரேலின் தேவனாகிய கத்தவர்களுக்கு சொல்லியிருக்கிறபடி அவரே அவருடைய சுதந்திரம் யோசுவாவின் புத்தகம் அதிகாரம் பதினான்கு கானா தேசத்தில் இசரவேல் புத்திரர் சுதந்திரத்து கொண்ட தேசங்களை ஆசாரியனாகிய எலியாசாரும் நூனின் குமான் ஆகிய யோசுவாவும் இசரவேல் புத்தருடைய கோத்திர பிதாக்களின் தலைவரும் கத்தர் மோசையை கொண்டு கட்டளைட்டபடி சீட்டு போட்டு ஒன்பதரை கோத்திரங்களுக்கும் சுதந்திரமாக பங்கிட்டார்கள் மற்ற இரண்டரை கோத்திரங்களும் மோசை யோர்தானுக்கு அப்புறத்திலே சுதந்திரம் கொடுத்திருந்தான் லேவியருக்கு மாத்திரம் அவர்கள் நடுவே சுதந்திரம் கொடுக்கவில்லை மன்னாசே இப்ராஹிம் என்னும் யோசேப்பின் புத்திரர் இரண்டு கோத்திரங்களானார்கள் அதனால் அவர்கள் லேவியருக்கு சுதந்திரத்தில் தேசத்திலே பங்கு கூடாமல் குடியிருக்கும்படி பட்டணங்களையும் அவருடைய ஆடு மாடுகள் முதலான சொத்துக்காக வெளி நிலங்களையும் மாத்திரம் அவர்களுக்கு கொடுத்தார்கள் கத்தர் மோசேக்கு கட்டளையபடி இஸ்ரேல் புத்திரர் செய்து தேசத்தை பங்கிட்டார்கள் அப்பொழுது யூதாவின் புத்திரர் கில்காலிலே யோசுவின் யோசுவாவின் இடத்தில் வந்தார்கள் கெனாசியனான எப்புநோயின் குமாரனாகிய காலை வாணி நோக்கி காதேஸ் பர்ணையாவிலே கர்த்தர் என்னை குறித்து உமை என்னை குறித்தும் உமை குறித்தும் தேவனுடைய மனுஷனாகிய மோசையுடைய சின்ன வார்த்தையை நீர் அறிவீர் தேசத்தை பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னய்யாவிலிருந்து அனுப்புகிற போது எனக்கு நாற்பது வயதாக இருந்தது என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறுசெய்தி கொண்டு வந்தேன் ஆனாலும் என்னோடு கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரையை பண்ணினார்கள் நானோ என் தேவனாகிய கத்தரை உத்தமமாய் பின்பற்றினேன் அந்நாளிலே மோசே நீ என் தேவனாகிய கத்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியா படியினால் உன் கால் மீறித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாயிருக்க கடவுள் என்று சொல்லி ஆணையிட்டார் இப்போது இதோ கர்த்த சொன்னபடி என்னை உயிரோடு காத்தார் இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தை மோசையோட சொல்லி இப்போது நாற்பத்தைந்து ஆயிற்று வருஷமாயிற்று ஏதோ என்று நான் எண்பத்தைந்து வயதுள்ளவன் மோசை எனக்கு அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது யுத்தத்திற்கு போக்கும் வருத்துமாயிருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பலன் எப்போதும் எனக்கு இருக்கிறது ஆகையால் கத்தர் அந்நாளிலே சொன்ன அந்த இந்த மலை நாட்டை எனக்கு தாரும் அங்கே ஏனோக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே கத்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான் அப்பொழுது யோசுவா எப்ப நோயின் குமார் நாகி போய் ஆசிர்வதித்து இபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான் அதனால் கேனாசியனான எப்பொன்னியன் குமாரனாகிய காலே இஸ்ரேலின் தேவனாகிய கத்தரை உத்தரமாய் பின்பற்றினபடியால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று முன்னே எபிரோனுக்கு கீரியாத் அர்பா என்று பேர் இருந்தது அர்பா என்பவன் ஏனோக்கியருக்குள்ளே பெரிய மனுஷனாக இருந்தான் யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாயிருந்தது யோசுவாவின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் யூதா புத்திரின் கோத்திரத்திற்கு அவருடைய வம்சங்களின்படி உண்டான பங்கு விதமாவது ஏதோ மின் எல்லைக்கு அருகான சீன் வனாந்திரமே தென்புறத்தின் கடை எல்லை தென்புறமான அவருடைய எல்லை உப்புக்கடலின் கடைசியில் தெற்கு முகமாயிருக்கிற முனையை துவைக்கே தென்புறத்தில் இருக்கிற அக்ராபிமின் மேடுகளுக்கும் அங்கே இருந்து சீனுக்கும் போய் தெற்கே இருக்கிற காதேஸ் பெர்னையாவுக்கு ஏறி எஸ்ரோனை கடந்து ஆதாருக்கு ஏறி கர்காவை சுற்றி போய் அஸ்மோனுக்கும் அங்கே இருந்து எகிப்தின் ஆற்றுக்கும் சென்று கடல் மட்டும் போய் புடியும் முடியும் இதுவே உங்களுக்கு தென்புறமான எல்லையாயிருக்கும் என்றான் கீழ்ப்புறமான எல்லை யோர்தான் முகத்துவாரம் மட்டும் இருக்கிற உப்புக்கடல் வடவரமான எல்லை யோர்தான் முகத்துவாரமாய் துவத்துவ முகத்துவாரம் இருக்கிற கடலின் முனை துவக்கி பெத் எக் எக்லாவுக்கு ஏறி வடக்கே இருக்கிற பெத் அராம் அரபாவை கடந்து ரூபனின் குமாரனாகிய போகானின் கல்லுக்கு ஏறிப்போய் அப்புறம் ஆகோர் பள்ளத்தாக்கை விட்டு திவீருக்கு ஏறி உடக்கிய ஆற்றின் தென்புறமான மீ மின் மேட்டுக்கு முன்பாக இருக்கிற கில்காலுக்கு அங்கே இருந்து என்செமேசின் தன்னிடத்துக்கும் போய் ரிகேவேல் எனும் கிணற்றுக்கு சென்று அப்புறம் எபூசியர் குடியிருக்கிற எருசுலேமுக்கு தென்புறமாய் இன்னோமுடைய குமாரனின் பள்ளத்தாக்கை கடந்து வடக்கே இருக்கிற ராட்சிதருடைய பள்ளத்தாக்கின் கடைசியில் மேற்காக இன்னும் பள்ளத்தாக்கின் முன்னிருக்கிற மலையின் சிகரம் மட்டும் ஏறிப்போய் அந்த மலையின் சிகரத்திலிருந்து நெர்த்தோவாவின் நீரூற்றுக்கு போய் எப்ரோன் மலையின் பட்டணங்களுக்கு சென்று கீரியாத் எயாரிமையா எயாரீமாகிய பாலாவுக்கும் போய் பாலாவிலிருந்து மேற்கே சேயர் மலைக்கு திரும்பி வடக்கே இருக்கிற கெசலோன் ஆகிய மலைக்கு பக்கமாக போய் பெட்சிமேஷுக்கு இறங்கி திம்னாவுக்கு போய் அப்புறம் வடக்கே இருக்கிற எக்ரோனுக்கு பக்கமாய் சென்று சிக்ரோனுக்கு ஓடி பாலா மலையை கடந்து யாப்னேயுக்கு சென்று கடலிலே கடலிலே முடியும் மேற்புறமான எல்லை பெரிய சமுத்திரமே இது யூதா புத்தருக்கு அவருடைய வம்சங்களின்படி சுற்றிலும் இருக்கும் எல்லை எப்புநோயின் குமாரனாகிய காலேபுக்கு கோஸ் யோசுவா கத்தனக்கு கட்ளீட்டபடி ஏனாக்கின் தகப்பனாகிய அர்பாவின் பட்டணமான எபிரோனை யூதா புத்தரின் நடுவே பங்காக கொடுத்தான் அங்கே இருந்து சேசாய் அகிமான் தல்மாய் என்னும் ஏனாக்கின் மூன்று குமாரையும் காலேப் துரத்திவிட்டு அங்கே இருந்து தெபீரின் குடிகளிடத்திற்கு போனான் முற்காலத்தில் தெபீரின் பேர் கீரியாத் செப்பேர் கீரியால் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தை ஆகிய அக்சாலை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான் அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்தனியில் அதை பிடித்தான் ஆகையால் தன் குமாரத்தி அக் சாலை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான் அவள் புறப்படுகையில் என் தாப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதியின் மேலிருந்து இறங்கினாள் காலை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான் அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதமும் தர வேண்டும் எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தேன் நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டுமென்றால் அப்பொழுது அவளுக்கு மேற்பறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தாள் கொடுத்தான் யூதா கோத்திரத்தார் யூதா புத்திரருக்கு அவளுடைய வம்சங்களின் உண்டான சுதந்திரம் என்னவென்றால் கடையாந்திர தென்புறமான ஏதோமி நிலைக்கு நேராய் யூதா கோத்திரத்தின் கோத்திரத்திற்கு கிடைத்த யூதா புத்திரரின் கோத்திரத்திற்கு கிடைத்த பட்டணங்களாவன ಕಪ್ಸಯೇಲ್ ಏದೇರ್ ಯೂರ್ ಕೀನಾ ತಿಮೋನಾ ಆದಾದ ಕೇದೇಸ್ ಆತ್ಸೋರ್ ಎತ್ನಾ ಸೀಪ್ ತೆಲೋನ್ ಬಯಾಲೋ ಆತಾ ಕೀರಿಯೋ ಎಸ್ರೋನ್ ಎನ ಆೋರ್ ಆಮಾಮ್ ಸೇಮ ಮೊಲಾದ कदा, कादा आत्सारद बेत बेटे आत्सार सवाल पिस्योतिया पाला पलाा इीम आत्से केसिल किसीमा सिकलाक मतमन्ना सनमन्ना लिबायुद् सिल्लीम ஆயன் ரிம்மோன் என்பவைகள் எல்லா பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உட்பட உட்பட ஒன்பது இருபத்தி ஒன்பது பள்ளத்தாக்கு நாட்டில் எஸ்தாவோல் சோரியா அஷ்னா சனோகா என் கன்னிம் தப்புவா ஏனா எர்முத் அதுல்லாம் சோகோ அசேகா சாராயம் அதிதாயம் கெதர் கெதேரா கெதரத் கெதிரோ தாயிம் இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்குட்பட்ட பதினான்கு சேனான் அதாஷா மிக்தால்காத் திலியான் மெஸ்பே யோக் தோ யோக் தயேல் லாகீஸ் போஸ்காத் எக்லோன் காபோன் லகாமா கித்லீஷ் கெதரோத் பெர்டாகோன் நாகாம் நாகமா மொக்கேதா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமக்களுக்கு உட்பட்ட உட்பட பதினாயிரம் பதினாறு லிப்னோ ஏத்தூர் அசாம் இப்தா அஷ்னா நித்ஸீப் கேகிலா அக்சீப் மரேஷா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்கு உட்பட்ட உட்பட ஒன்பது எக்ரோனும் அதன் வெளி மாநில வெளி நிலங்களும் கிராமங்களுக்கும் கிராமங்களும் எக்ரோன் துவைக்கி சமுத்திர மற்றும் அஸ்தோத்தின் புறத்தில் இருக்கிற சகல ஊர்களும் அவைகளின் கிராமங்களும் அஸ்தோத்தம் அதின் வெளிநிலங்களும் கிராமங்களும் காசாவும் எகிப்தின் நதி மட்டுமிருக்கிற அதன் வெளி நிலங்களும் கிராமங்களுமே பெரிய சமுத்திரமே இல்லை மலைகளில் சாமீர் யாத்தீர் சோகோ தன்னா தபீர் எனப்பட்ட கீரியா சன்னா ஆனா எஸ்தெமா ஆனாகி ஆனி ஆனிம் கோசேன் ஓலோன் கிலோ இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்குட்பட பதினான் பதினா பதினொன்று அராப் தூமா இஷியான் யானோ பெத் பெத்தப்வா ஆப்பெக்கா உம்தா இப்ரோனியன் ஆகிய கீரியாத் அர்பா சியோர் இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்கும் உட்பட ஒன்பது மாகோன் கர்மேல் சீப் யுத்தா எஸ்ரையேல் யுக் தயாம் சன்னே சனோகா காயின் கிபியா திம்னா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்கு உட்பட பத்து பெத்சே கெதோர் மகாராத் பெதானோத் எல் தெகோன் இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்கு உட்பட ஆறு கிரியாத் எயாரிமாகிய கீரியாத் பாகால் ராபா இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்கு உட்பட இரண்டு வனாந்தரத்தில் பெத் அராபா மித்தீன் செக் நிப்சான் நிபான் உப்புப்பட்டனம் எங்கேதி இந்தப்பட்டனங்களும் அவைகளுடைய கிராமங்களுக்கு உட்பட ஆறு எருசலேமிலே குடியிருந்த எபூசியரை யூதா புத்திர துரத்திவிடக் கூடாமற் போயிற்று ஆகையால் இந்நாள் மட்டும் எபூசியர் யூதா புத்திரத்தோடு எருசுலேமிலே குடியிருக்கிறார்கள்